ஒவ்வொரு செகண்டுக்கு ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா ஆன்சர் பண்ண தெரியும். இதெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணோம்? படிச்சுக்கணும். பொது அறிவு நம்ம வளர்த்துக்கணும். எப்படி வளர்த்துக்கிட்டு? இப்போ டீச்சர் பாடம் நடத்துகிறாங்க, பாடம் நடத்தும்போது கேட்டுக்கணும், அதுக்கப்புறம் படிக்கணும், அதுக்கப்புறம் யூடியூப் பார்க்குறீங்க, கிளாஸஸ், வீடியோ கிளாஸஸ், அது இதெல்லாம் கேதர் பண்ணணும். புக்ஸ் பூங்கொத்து அடுக்கி வச்சிருக்காங்க. என்ன புத்தக பூங்கொத்து இருக்கா? இந்த புத்தக பூங்கொத்து எதுக்கு தெரியுமா மிஸ் போட்டிருக்காங்க? நீங்கள் சும்மா ஃப்ரீயாக இருக்கிற டைம்ல ஒரு ஒரு புக்கை எடுத்து என்ன பண்ணணும்? அதில் படிச்சுக்கணும். என்ன உங்கள் கிளாஸில் வரும் புத்தக பூங்கொத்து. அப்போ அந்த புத்தகத்தை எடுத்து படிச்சுட்டு இருக்கணும். என்னென்ன இருக்கு, எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் படிக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு நாலேஜ் அதிகம். அது நாலேஜ் அதிகமாக வந்து எங்கே போய் ஸ்டோர் ஆகும்? மூளையில ஸ்டோர் ஆகும். டக்குன்னு அந்த கேள்வி கேட்டால் நீங்கள் என்ன பண்ணலாம்? டக்குன்னு போச்சு. நிறைய நம்ம தேவி மிஸ் கிளாஸ்லாம் போனீங்கன்னா கிளாஸ்ல இருந்து பார்த்துட்டு இருந்தாவே போதும், பாதி பாடம் படிச்ச மாதிரி ஆயிடும். நான் போகும்போது அந்த சார்ட்லாம் பார்ப்பேன். சார்ட்லாம் படிச்சாவே பாதி இதெல்லாம் ரீகால் பண்ண மாதிரி இருக்கும். சரியா? உடனே அடுத்த கேள்வி வரும் திடீர்னு. கரிகால சோழன் கட்டிய அணைக்கு பேர் என்ன? கல்லணை அப்படின்னு சொல்றீங்க. அது உடனே உடனே என்ன ஆகும்? டக்குன்னு சொல்றாங்க. சரியா? கல்லணை டக்கு டக்குன்னு சொல்றீங்களா? அப்போ என்ன காரணம்? அது படிச்சு சரியா? சைனா கிட்ட போயிடுச்சு. சரியா? நேபாளை தாண்டி எங்க போயிடுச்சு? சைனாவுடைய பார்டர் தாண்டி போயிடுச்சு. சைனால இருக்கு. சொன்னியா? Very good. சரியா? இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்?
ஒரு புது விதமான கம்ப்யூட்டர் மாதிரி உருவாக்கலாம்.
சார், நம்ம எல்லாம் வரைக்கும் சார்.
ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இப்போ
சார் சொல்ல கவனி.
சொல்ல முடியாது.
எங்க அப்பா கூட ஒரு ஸ்போக்கன் இங்கிலீஷ் இது கோச்சிங் எடுக்கிறதுக்காக அதுக்கு பேர் சொல்லிட்டு மெட்டா ஏஐன்னு ஒன்று இருக்கு. அது வந்து கோட் பண்ணி அதுக்கு ஆன்சர்லாம் சொல்லும். அந்த மாதிரி ஒரு விஷயம்.
ஓகே, அதாவது இப்போ நம்ம வந்து ஜென்ரேஷன் சொல்லுவாங்க. ஜென்ரேஷன்னா ஒரு தலைமுறை. என்ன? முதல் ஃபர்ஸ்ட் ஜி, ஒரு ஜி வந்தது. செல்போன் ஆரம்பிக்கும் போது ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன். அப்புறம் திடீர்னு வந்து 2G வந்தது. 2Gனா அடுத்த ஜென்ரேஷன். அதில் வந்து முதல்ல வந்து ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷனில் வந்து எங்களால் பேச மட்டும் தான் முடியும். ஃபோனில், அந்த ஃபோனில் என்ன இருந்ததுன்னா பேசலாம், ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கலாம், அவ்வளோதான். செகண்ட் ஜென்ரேஷன் வரும்போது ஃபோட்டோவும் இது தேர்ட் ஜென்ரேஷன் வந்து அதில் வீடியோ கிளிப்பிங் அனுப்பலாம். தேர்ட் ஜென்ரேஷனில் வீடியோ கிளிப்பிங்கு, வாட்ஸ்அப் இதெல்லாம் வந்தது இல்லையா? ஏஐ அப்படின்னு வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணோம்னா, ஏஐ ஒரு இடத்துல ரோபாட்டில் வச்சோம்னா அதுவே கண்டுபிடிச்சிடும். இப்போ கை சுடுது, எவ்வளோ டெம்பரேச்சர் அப்படின்னா 30 டெம்பரேச்சருக்கு இதை வந்து குக்கர் ஆன் ஆகணும் அப்படின்னா கரெக்டாக 30 டெம்பரேச்சர் வரும்போது குக்கர் அது சும்மா ரோபாட்டில் வச்சா அதே நான் மனுஷன் மாதிரி நடக்கும், மனுஷன் மாதிரி போகும். அதுக்கும் இதுக்கும் கரெக்டாக பேச தெரியும். இப்போ பேசலாம் வந்துச்சுல்ல. நிறைய ஸ்கூலில் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்கன்னா டீச்சர், ரோபாட்டிக் டீச்சர் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. ரோபாட்டிக்.
குழுவின் விதிமுறைகள் உங்களுக்கு தெரியும் சொல்றேன், ஏற்கனவே சொல்லிட்டேன். ஒரு குழுவுக்கு கேட்கப்பட்ட வினாவிற்கு மதிப்பெண்கள் 10. அந்த குழு சரியாக பதில் அளிக்கவில்லை எனில் அந்த கேள்வி அடுத்த குழுவுக்கு செல்லும். அப்படி செல்லும் போது நீங்கள் மதிப்பெண்கள் பெற்றால் உங்களுக்கு கிடைக்கும் மதிப்பெண்கள் 5. ஏ குழுக்கான முதல் கேள்வி. ஏ குழு கேட்கலாமா? தேசிய மலர் எது? நீங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு ஒருத்தர் தான் பதில் சொல்லணும். எல்லாரும் சொல்லணும். டிஸ்கஸ் பண்ணிட்டு யாராவது ஒருத்தர் தான் சொல்லணும். யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. தாமரை. 10 மதிப்பெண்கள். தேசிய மரம் எது? ஓகே. தேசிய விலங்கு எது? தேசிய விலங்கு எது? புலி. ஒரு ரவுண்ட் ஓவர். என்ற வார்த்தையில் உள்ள வேர் வார்த்தை, ரூட் வார்த்தை என்ன?
ரூட் வார்த்தைனா அதுல வேற ஒரு வார்த்தை.
முக்கியமான வார்த்தை. நாலேஜ் என்ற இங்கிலீஷ் வார்த்தையில ரூட் வேர்டு என்ன?
சொல்லு.
KNOW, know.
No, very good, super. B குரூப்புக்கான கேள்வி. ஏ அண்ட் டி என்ற மூன்று வார்த்தைகள் அடங்கிய தொகுப்புக்கு பெயர் என்ன? ஏ அண்ட் டி என்ற மூணு சொற்கள் எந்த அடிப்படையின் கீழ் சொல்லப்படுகிறது? டி சொல்லல, A.
Miss, articles.
Articles. Tenses எத்தனை வகைப்படும்?
Miss.
Tenses. Tenses எத்தனை வகைப்படும்?
மூணு வகைப்படும்.
மூன்றா?
Present, past, future.
சொல்றீங்க, சரி. ஆனா கவனி, அவன் மூணு சொல்லிட்டான். ஆனா அந்த மூணு வந்து நம்ம 12ஆ பிரிக்கலாம். டென்சஸ் நான் அப்புறம் உங்களுக்கு சொல்லித்தரேன். 12 தான். ரைட், ஓகே, பரவாயில்ல. எழுத்துக்கள் எவை?
A E I O U.
மடங்குகளை கூறவும். எட்டின் மடங்குகள். எட்டின் மடங்குகள்.
8 tables.
Tables கிடையாது.
இல்ல மிஸ்.
எட்டின் மடங்குகள்.
8, 16, 36.
No.
தப்பு, அவுட் அவுட் அவுட்.
யாது? நான்கின் கணம். கணம்னா என்ன
கியூப் தானே மிஸ்?
தெரியுமா?
கியூப் தானே?
ஆமா, நான்கின் கணம்.
64.
அப்படியா? 4 16, 16 4 64? ரைட், சூப்பர். 16இன் வர்க்க மூலம் எது? வர்க்க தாவரங்கள் பெயர். தாவரம் ஏதாவது நம்ம வீட்டுல வளர்ற தாவரம். சளியை நீக்கும் தாவரம். நீங்க சொல்லக்கூடாது, நீங்க சொல்லக்கூடாது. ஆமா.
மிஸ், சொல்றேன் மிஸ். கற்பூரவள்ளி, துளசி, தூதுவளை.
20இலிருந்து 8ஐ கழித்து, 20இலிருந்து 8ஐ கழித்து அந்த எண்ணுடன் இரண்டை பெருக்கி கூறவும். வேணாம், கேளுங்க. அமைதியா இருங்க. 10உடன் 20ஐ கூட்டி, 10உடன் 20ஐ கூட்டி அதை மூன்றால் பெருக்கவும்.
மிஸ், 90.
Very good. யார்?